எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற அக்டோபர் 2ஆம் தேதி 2024 ஆண்டு புதன்கிழமை மகாளய அமாவாசை திருநாள் மற்றும் சூரிய கிரகண நன்னாள். இந்த ஒரு இரண்டு நிகழ்வுகளும் இணைந்து வரக்கூடிய இந்த புரட்டாசி மகாளய அமாவாசை தினத்திலே செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி சொல்றேன். சரியா இதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு கரெக்டா வீட்டில் இருக்கிற நண்பர்கள் இதை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அழகான அற்புதமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். சூரிய கிரகணம் வருடத்திற்கு 2 முறை, 3 முறை, சில டைம் 3க்கும் மேற்பட்ட முறை வரும். இந்த சூரிய கிரகணம் என்பது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவரினுடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள் இருக்கிறது, துன்பங்கள் இருக்குது, துயரங்கள் இருக்குதுன்னா சூரிய கிரகண டைம்ல நீங்க உங்களுடைய பிரார்த்தனையை வச்சீங்க அப்படின்னா அது உடனே நிறைவேறும். இது நான் முன்னாடி ஒரு சூரிய கிரகணம் வரும்போது சொன்னேன். அப்போ ஒரு நண்பர் கேட்டாரு, ஐயா சூரிய கிரகண டைம்ல கடவுள்களுக்கெல்லாம் சக்தி இல்லாம போயிருமாமே, அதனால அந்த டைம்ல நாம எப்படி பிரார்த்தனை வைக்கிறது, நம்ம பிரார்த்தனை கடவுளுக்கு ஏத்துக்குமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா சினிமாங்கிறது கற்பனையான விஷயம்தான், இமேஜின் அப்படின்னு சொல்றது. அது ரியாலிட்டியோட ஒப்பீடு செய்ய முடியாது. அதாவது அபிராமி பட்டர் சொல்றாரு, அம்பிகை 1000 கோடி பிரகாச நாயகி அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்னன்னா, 1000 கோடி சந்திரனுக்கு சமமான ஒளி பொருந்திய முகத்தை கொண்டவள் அம்பிகை ஆதிபராசக்தியாம். 1000 கோடி சந்திரன், 1000 கோடி பிரகாசநாயகி அப்படின்னு சொல்றாங்க. அவளினுடைய சக்தி ஒரு சந்திரனுக்கும் ஒரு சூரியனுக்கும் கட்டுப்பட்டு விடுமா? அமாவாசையே பௌர்ணமியாக மாற்றியவள் தேவி ஆதிபராசக்தி. இது மாதிரி பல்வேறு விதமான தடயங்களை புராணங்கள்ல இருந்து நம்மளால சொல்ல முடியும். பட் அது ஒரு கதை, சினிமாவில காண்பது ஒரு கதை. ஆக்சுவலா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் சமயத்துலதான் தெய்வீக சக்தி அதிகமா இருக்கும். அப்பயே கோயிலை சாத்துறாங்க, அப்பயே கோயிலை வந்து முடிஞ்ச வேட்டி சுத்தம் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. என்னன்னா, அந்த சூரிய கிரகண சமயத்துல வெளிப்படுற கதிர்வீச்சுகள் எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்காது. மனிதர்கள் எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்காது. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், ரொம்ப வயதானவங்க, உடம்பு முடியாதவங்க, இவங்களுக்கெல்லாம் உடல்நல தாக்கத்தை ஏற்படுத்தும். இன்னமும் கூட பாருங்க, மருத்துவ ரீதியா சில பேர் சொல்லுவாங்க, எல்லாராலும் அது ஏற்றுக்கொள்ளப்படலை. ஏன்னா சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தினால எந்த தாக்கமும் இல்லைன்னு தான் அறிவியல் சொல்லுது. பட் ஆனால் அதுலேயும் சிலர் ஆன்மீக அன்பர்கள், ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அறிவியல் சார்ந்தும் சொல்றாங்க, அதுல இருந்து கெட்ட கதிர்வீச்சுகள் வர்றது என்னமோ உண்மைதான், கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்கன்னு சொல்றது உண்மைதான். ஸோ அந்த சமயத்துல கோயில்ல நாம போகும்போது நம்ம உடம்புல அது பாதிப்பு ஏற்படுத்துங்கிறதுனால ஃபர்ஸ்ட் விஷயம் கோயிலை சாத்துறாங்க. ரெண்டாவது கோயிலை ஏன் கழுவி விடுறாங்கன்னா, அந்த கதிர்வீச்சுகளுடைய தாக்கம் கோயிலையும் இருக்கும், அது நீங்கணுங்கிறதுக்காக தான் கோயிலையும் கிளீன் பண்ணி விடுறாங்க. மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி சாமிக்கு சக்தி போயிடும் அப்படி இப்படிங்கிற கதெல்லாம் கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ இந்த சூரிய கிரகணம் இந்த முறை எப்ப வருது? ஆகஸ்ட் 2ஆம் தேதி அக்டோபர் 2ஆம் தேதி மகாளய அமாவாசை அன்று இரவு 9:14 தொடங்கும் இந்த திதி மறுநாள் அக்டோபர் 3 அதிகாலை 3:17 வரை இருக்கிறது. இந்த இடைப்பட்ட நேரத்தை தான் நாம் சூரிய கிரகண நேரம்னு சொல்றோம். நீங்க டைமிங்கை பார்க்கும் பொழுதே புரிஞ்சிருப்பீங்க, இரவு நேரத்தில் வருது. ஸோ சூரிய கிரகணம் நம்ம நாட்டில் தெரிய போகிறது இல்லை. அடுத்த கேள்வி வரும், தெரியாத கிரகணத்திற்கு ஏதாவது நாங்கள் செய்யணுமா, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அப்படின்னா தேவையில்லை. முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. சூரிய கிரகண டைம்ல நீங்கள் நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, வெளியே போகக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தண்ணி அதாவது குளிச்சுக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய தேவையில்லை. ஏன்னா கிரகணமே நம்மளுக்கு தெரிய போகிறதில்ல. ஸோ அதனால் ஏற்படுற பாதிப்புகள் இல்லை ஒன்று. பட் ஆனால் கிரகணம் ஏற்படுறது ஒன்று தான். அந்த கிரகண சமயத்தில் நாம் சில ஆன்மீக விஷயங்களை செஞ்சு, ஆன்மீக பரிகாரங்களை செஞ்சு நமக்கான வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ளலாம், விருப்பங்களை நிறைவேற்றிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுவது அரிசி, அதாவது பச்சரிசி. இந்த பச்சரிசிங்கிறது ஒரு தெய்வீகமானது. இறைவனுக்கெல்லாம் பிரசாதமாக நைவேத்தியமாக பச்சரிசி தான் பயன்படுத்துவோம். ஏன்னா வேக வைக்காத அரிசி. இந்த பச்சரிசியில இந்த சூரிய கிரகணத்து நாள் அன்னைக்கு ஒரு சின்ன பரிகாரம் பண்ணணும், எளிமையான பரிகாரம். இந்த சூரிய கிரகண டைம்ல நீங்க குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில கிழக்கு பார்த்தபடி நீங்கள் அமர்ந்து கொண்டு ஒரு துணியின் மீதோ அல்லது ஒரு பலகையின் மீதோ நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய கண்களை மூடிட்டு ஒரு தட்டில் பச்சரிசியை கொட்டிட்டு அதை பரப்பிட்டு உங்களுடைய வலதுகை மோதிர விரலால நீங்க ஓம் எனும் ஓங்காரத்தை எழுத வேண்டும். ஓம் அப்படின்னு எழுதணும். இப்படி ஓம்ங்கிற ஓம்காரத்தை எழுதிட்டு ஒரு 10 லிருந்து 15 நிமிடங்கள் தியானத்தில் ஈடுபட வேண்டும். முழு தியானத்தில் ஈடுபடணும். இந்த தியான சமயத்துல நீங்க என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு மன ஆசையை மனதில் கொள்ளுங்க. கண்டிப்பா தீபங்களை ஏற்றி வைங்க, பிரார்த்தனைகளை வைங்க, வழக்கம் போல பூஜைகளை செய்யுங்க. எப்படி நீங்க ப்ராப்பரா மற்ற டைம்ல செய்யுங்களோ அதே மாதிரி கிரக நேரத்துல நீங்க செய்யுங்க, எந்த தவறும் இல்லை. இப்படி வலதுகை மோதிர விரலால் அந்த பச்சரிசியில உங்களுக்கு ஓம் எனும் ஓங்காரத்தை எழுதி கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி நீங்கள் உட்கார்ந்து கண்களை மூடிட்டு உங்களுக்கு வேண்டியவற்றை மனதிலே நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். இப்படி பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்ள வேண்டும். எவ்வளவு நேரங்க வேண்டலாம்? ஒரு 10 லிருந்து 15 நிமிடங்கள். அதிகமாக எங்களால் தியானத்தில் ஈடுபட முடியும்னா அதிக நேரம் கூட செய்யலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் இதை சொன்ன உடனே நான் ஈடுபடுறேன் அப்படின்ட்டு நீங்கள் போனீங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் ஈடுபடுறதுக்கு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஆரம்பத்தில் ஈடுபடும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறதுனால ஒரு 10 லிருந்து 15 நிமிடங்கள் முழு தியானத்தில் ஈடுபட்டாலே போதுமானது. இப்படி ஈடுபட்ட பிறகு நீங்கள் அப்படியே பூஜையை நிறைவு செஞ்சுட்டு படுத்து உறங்கிடுங்க. அடுத்த நாள் காலையில் அந்த தட்டில் இருக்கிற அந்த பச்சரிசி எடுத்துகிட்டு போயிட்டு பூச்செடிக்கு அடியில் கொட்டி விடுங்கள். பூச்செடிக்கு அடியில் கொட்டி விடுங்கள், அவ்வளோதான். அது சின்ன சின்ன உயிர்கள்லாம் எடுத்து சென்று சாப்பிடும். இந்த மாதிரி நாம் கிரகண சமயத்தில் அரிசியை கொட்டி வச்சு அதை நாம் கொட்டுறோமே, அந்த கதிர்வீச்சோட பாதிப்பு அரிசியெல்லாம் இருக்காதா அப்படின்னு கேட்டால் இருக்காது. ஏன்னா நம்ம ஊரில் தான் கிரகணமே தெரியலையே, எந்த பாதிப்பும் இருக்காது. ஸோ நீங்கள் வேண்டுற வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும். எப்படின்னு கேட்டால், கிரகண வேளையிலே, குறிப்பாக சூரிய கிரகண வேளையிலே உங்களுடைய மன ஆசையை இறைவனிடத்தில், பிரபஞ்ச சக்தியிடத்தில் வேண்டி வணங்கி பிரார்த்தித்து கொண்டால் கண்டிப்பாலும் யாராக இருந்தாலும் அவர்களினுடைய ஆசை, வேண்டுதல்கள், விருப்பங்கள் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் தடையும் இல்லாமல் நிறைவேறும் அப்படிங்கிறது சத்தியமான ஒரு உண்மை. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்து சிறந்த பயனினை அடைய வேண்டும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி இதை யார் யாரெல்லாம் செய்யணுங்கிற ஒரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். எல்லாருமே செய்யலாம். பட் ஆனால் இந்த கிரகணத்தினால ஒரு ஒரு சில ராசியினர் அதிர்ஷ்டத்தை அடையிறாங்க. மிதுன ராசி, கடக ராசி, விருச்சக ராசி, இந்த ராசியினர் நல்ல அதிர்ஷ்டத்தை அடையிறாங்க. ஸோ இந்த 3 ராசிகளும் இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சாங்க, இந்த அரிசியில எழுதுற இந்த பரிகாரத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா சிறப்பான பலன்களை அவர்கள் அனுபவிக்கலாம். சரிங்களா? இதை தவிர்த்துட்டு மற்ற அனைத்து ராசியினருமே இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கும் நல்ல பலன்கள் உண்டு. இவர்களாம் செய்யணும் இவர்களாம் செய்யக்கூடாதுன்னு இல்லை, பட் இந்த ராசிக்காரர்களுக்கு இது செய்யும் போது கூடுதலான பலன்கள் யாவும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.